அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, விசுவ வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை பதிமூன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் அறுநூற்றி எழுபத்தி ஏழு. செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். தெளிவுரை: செயலை செய்பவன் செய்ய வேண்டிய முறை அச்செயலின் உண்மை இயல்பை அறிந்தவனுடைய கருத்தை தான் ஏற்றுக்கொள்வதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் புதன் வக்கரமாக, விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் அதோடு கூட சுக்கிரன், கும்பத்தில் ராகு அதோடு கூட சந்திரன், சனி வக்கர நிவர்த்தி ஆகி மீனத்தில் விளிம்பாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று. புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உருவாக்குதல் போன்ற முயற்சிகள் எடுப்பீர்கள். உங்கள் அப்பாவளி பெரியோர்களின் ஆதரவு பெருகும் என்று. பயணங்கள் சென்று வருவீர்கள். தாத்தா பாட்டி பூர்வீக சொத்து கிராமத்தில் உள்ளதை சிறிது மாற்றி அமைக்க அல்லது இடித்துவிட்டு புதியதாக கட்டுதல் போன்ற வேலைகளை செய்வீர்கள். தொழில் நிறுவனங்களை இடமாற்றங்கள் செய்வீர்கள் என்று. மெழுகுவர்த்தி, பிரம்பு, கைவினை பொருட்கள் போன்ற கைத்தொழில்களை சுயமாக செய்பவர்களுக்கு அரசாங்கம் மூலமாக ஆதாயம் கிடைக்கும் காலம் இது. தொழில் சிக்கல் குறையும். மாணவர்கள், பெண்கள் பஸ் பிரயாணம் செய்யும் பொழுது உங்களுடைய உடைமைகளை தவறவிட வாய்ப்புகள் நிறைய உண்டு. கவனம் இருக்கட்டும், பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் என்று. பெண்களின் நட்பு நன்மை கொடுக்கும் என்று. கோர்ட்டிலிருந்து ஆஜராக சொல்லி உங்களுக்கு சம்மன் வந்திருந்தால் இன்று ஆஜராகாமல் வக்கீலை வாய்தா வாங்கிவிடச் சொல்வது உங்கள் புத்திசாலித்தனம் என்று. பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு வெளியூருக்கு சென்று வருவீர்கள். அங்கு சொந்த பந்தங்களை சந்தித்து மகிழ்ச்சியுடன் பேசுவீர்கள் என்று. குடும்ப விஷயம் எதுவாக இருப்பினும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் தண்ணீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வரும். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும். பெற்றோரின் உடல் நலத்தில் அக்கறை வைக்க வேண்டும் என்று. வாதம், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்று. இன்று நீங்கள் ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று குமுதா, ராமன், விஷ்ணு, வாசன், சார்லஸ், மகாதுரை, விகாஸ், சுந்தரம், வெங்கட் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் காளான், பச்சை பயிறு, கீரை, சோயா, பீட்ரூட் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.